பிரித்தானியாவினுடைய ஹண்டிங்டன் ரயில்வே ஸ்டேஷன்ல நேற்றைய நாள் மிக முக்கியமான ஒரு நிகழ்வு நடந்திருந்தது. பலரையும் உறைய வைக்கக்கூடிய மாதிரியான ஒரு நிகழ்வு நடந்திருந்தது. இது தொடர்பான முதற்கட்ட விசாரணைகள் நடைபெற்று அது சம்பந்தமான விடயங்கள் இப்போது ஊடகங்களுக்கு தெரியப்படுத்தப்பட்டிருக்கிறது. யூகேனுடைய விசாக்கள்ல அண்மையில அறிவிக்கப்பட்ட மாற்றம் ஒன்று 30ஆம் தேதியிலிருந்து உத்தியோகபூர்வமாக அமுலாவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பாமசிகள் அனைத்திலும் இலவசமாக இனிமேல் இந்த மருந்தை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற ஒரு புதிய திட்டத்தை பிரித்தானியாவினுடைய NHS வழங்கி இருக்கிறது. இது 1960ற்கு பிறகு மாற்றப்பட்டிருக்கிற மிக முக்கியமான ஒரு மாற்றமாக பார்க்கப்படுகிறது. யூகேயில் வசிக்கக்கூடிய இந்தியர் ஒருவர் குத்தி கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பான விடயங்கள் இப்போது ஊடகங்களுக்கு வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த கத்திக்குத்து சம்பவத்துடன் தொடர்புடையவர் என்ன காரணத்திற்காக இந்த கொலையை நிகழ்த்தி இருந்தார் அப்படின்ற தகவலும் வெளியிடப்பட்டிருக்கிறது. நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். தொடர்ச்சியாக வீடியோக்கள் பாக்குறீங்க, அதற்கு மிக்க நன்றி. முதல் தடவையா பாக்குறீங்க அப்படின்னா, இதுவரையில சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு உங்களுடைய ஆதரவை தாங்க, தொடர்ச்சியாக இந்த சேனலுக்கு உங்களுடைய ஆதரவை தாங்க அப்படின்றதையும் வழமை போல கேட்டுக்கொண்டு, பிரித்தானியாவில் நடக்கக்கூடிய உடனுக்குடனான தகவல்கள், செய்திகள், அதே நேரம் மைக்ரேஷன் சம்பந்தமான விஷயங்களும் இந்த சேனல்ல தொடர்ச்சியாக வரும் அப்படின்றதையும் ஆரம்பத்திலேயே ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன். யூகேனுடைய மிக பிரபலமான ரயில்வே சேவையாக இருக்கிற LNER, அதாவது லண்டன் நார்த் ஈஸ்டர்ன் ரயில்வே அப்படின்னு சொல்லக்கூடிய ரயில்வேயில் டான்காஸ்டரிலிருந்து லண்டனுக்கு போய் கொண்டிருந்த ரயிலில் மிக முக்கியமான ஒரு நிகழ்வு நேற்றைய நாள் பதிவு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிகழ்வு அப்படின்றதையும் தாண்டி அனைவரையும் உறைய வைக்கக்கூடிய ஒரு கொடூரமான சம்பவம் பதிவாகி இருந்தது. திடீரென்று ரயிலுக்குள் நுழைந்த 2 பேர் வாள்கள் மூலமாக அங்கிருக்கும் மக்களை, அதாவது பயணிகளை தாக்கிய சம்பவம் அந்த இடத்துல மிகப்பெரிய அளவிலான ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்தது. பீட்டர்பரோ ரயில்வே ஸ்டேஷனில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ரயில்ல இவர் ஏறி இருக்கலாம் அப்படின்னு சந்தேகிக்கப்படுற அதே நேரத்தில் சுமார் 6:30 மணி அளவுல இந்த சம்பவம் நடைபெற்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. உடனடியாக விரைந்து வந்த போலீசாரும் படையினரும் ஹண்டிங்டன் ரயில்வே ஸ்டேஷன்ல வச்சு குறித்த 2 பேரை கைது செய்திருப்பதாக முதற்கட்டமாக வெளியிடப்பட்டிருந்தது. இந்த சம்பவத்தின் போது 10 பேர் மீது இந்த வாழ்வீச்சு தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தது. 10 பேர்கள்ல 9 பேர் உயிருக்கு போராடி கொண்டிருப்பதாக முதல் கட்டமாக அறிவிக்கப்பட்டிருந்தது. சம்பவம் தொடர்பான காரணங்கள் என்ன, எதற்காக இப்படியான ஒரு தாக்குதல், அதுவும் பொதுமக்களை குறிவைத்து ஒரு ஓடும் ரயிலில் நடத்தப்பட்டிருக்கிறது அப்படின்றது மிக முக்கியமான ஒரு கேள்வியாக முன்வைக்கப்பட்டது. இந்த சம்பவம் நடந்த உடனேயே இது ஒரு பிளேட்டோ தாக்குதலாக அறிவிக்கப்பட்டிருந்தது. பிளேட்டோ தாக்குதல் அப்படின்னும் போது இது ஒரு அவசர கால நிலைமையில ஒரு மிக முக்கியமான தாக்குதலை குறிப்பதாக இருந்தது. அதற்கு பிறகு அது பின்வாங்கப்பட்டது அப்படின்றதும் மிக குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். இதுவரையில இது ஒரு தீவிரவாத தாக்குதலாக பதிவு செய்யப்படவில்லை. இது தீவிரவாத தாக்குதல் அப்படின்றதையும் தாண்டி இந்த சம்பவத்தில் அல்லது இந்த குற்றவியல் சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் யார் அப்படின்றது மிக முக்கியமான ஒரு கேள்வியாக போலீசாருக்கும் பொதுமக்களுக்கும் பிரித்தானிய அரசாங்கத்துக்கும் இருந்தது.
இதற்கான காரணம் என்ன அப்படின்னா, அண்மை காலத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அரசியல் மாற்றங்களையும் அதிகப்படியான குற்றவியல் சம்பவங்களை படகில் வருபவர்கள் செய்வதனாலும் இந்த படகில் வருபவர்கள் வேறு இடங்களுக்கு மாற்றப்பட வேண்டும் அப்படின்ற தொடர்ச்சியான ஒரு அழுத்தம் அரசாங்கத்திற்கு கொடுக்கப்பட்டு வருகிறதுனாலும் ஸ்காட்லாந்தை நோக்கி இந்த மக்கள் பலரும் குடியேற்றப்பட போகிறார்கள் அப்படின்ற அறிவிப்பு கடந்த வாரம் வெளியிடப்பட்டதனாலும் இது மிக முக்கியமான ஒரு கவனத்தை பிரித்தானிய வாழ் மக்கள் மத்தியில் பெற்றிருந்தது. ஏராளமான கத்திக்குத்து சம்பவங்கள், பல துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் அண்மை காலத்தில் நடந்திருந்தாலும் பொதுமக்கள் பயணிக்கக்கூடிய ஓடும் ரயிலில் இப்படியான ஒரு தாக்குதல் அப்படின்றது மிக முக்கியமான ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. இறுதியாக அறிவிக்கப்பட்ட அறிவிப்பின்படி இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட 2 பேரும் பிரித்தானியாவை சேர்ந்தவர்கள், பிரித்தானிய குடிகள் அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. இதில் ஒருவர் கரீபியன் தீவுகளிலிருந்து வந்திருப்பவர், இன்னும் ஒருவர் ஒரு கருப்பு இனத்தவர் அப்படின்ற ஒரு தகவலையும் இப்போது போலீசார் ஊடகங்களுக்கு வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த தாக்குதல் சம்பவத்தின் பின்னணியில் என்ன இருந்தது அப்படின்றது குறித்தான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. திடீரென்று ரயிலுக்குள் நுழைந்த இந்த இருவரும் வாள்கள் மூலமாக ரயிலில் இருப்பவர்களை நோக்கி சரமாரியாக தாக்குதலுக்கு உள்ளாக்கி இருந்தார்கள். 9 பேர் தீவிரமாக அதி தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்தாங்க. அதற்கு பிறகு இப்போது அதில் 7 பேர் குணமாகி இருப்பதாகவும் இன்னும் 2 பேர் தீவிர சிகிச்சை பிரிவில் இப்போதும் சிகிச்சை பெற்று வருகிறார்கள் அப்படின்ற ஒரு தகவலும் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது கடைசியாக கிடைத்த தகவலாக இருக்கிறது. லண்டனையும் தாண்டி லண்டனுக்கு வெளியிலிருந்து லண்டனுக்கு போகும்போது ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அல்லது அந்த பயணங்களையும் உயிருக்கு ஆபத்து இருக்கு அப்படின்றது மிக தீவிரமான ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. இது தொடர்பாக பிரித்தானியாவினுடைய பிரதமர் கியர் ஸ்டார்மர் தன்னுடைய வருத்த செய்தியை வெளியிட்டிருந்தார். சமூக வலைதளங்களை பொறுத்தவரையில இதற்கு பிரதமரும் ஒரு மிக முக்கியமான காரணம் அப்படின்ற வகையில பல்வேறு விதமான விமர்சனங்கள் இப்போது முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இருந்தாலும் அரசியல் ரீதியாக இதை அணுகாமல் இது ஒரு குற்றவியல் சம்பவம், இதற்கும் தீவிரவாதத்திற்கும் எந்த தொடர்பும் கிடையாது அப்படின்ற ஒரு முக்கியமான அறிவிப்பை இப்போது போலீசார் மக்கள் மத்தியில் சொல்வதற்கு போராடுவதாக சமூக வலைதளங்களை பார்க்கும்போது தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. தற்காலிக கருத்தடையை ஏற்படுத்தக்கூடிய மாத்திரைகளை இனிமேல் பார்மசிகளில் இலவசமாக விநியோகிப்பதற்கு பிரித்தானியாவினுடைய NHS தீர்மானித்திருக்கிறது. குறிப்பிட்ட மாத்திரைகள் இதுவரை காலம் 30 பவுன்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. மார்னிங் ஆஃப்டர் பில் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தற்காலிக கருத்தடை மாத்திரைகள் இனிமேல் இலவசமாக 10,000த்திற்கும் மேற்பட்ட பார்மசிகளில் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. 1960ஆம் ஆண்டிற்கு பிறகு மிக முக்கியமான ஒரு மாற்றமாக இது பகிரப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக UK இருக்கக்கூடிய இந்த இளவயது கர்ப்பங்கள் அல்லது அன்பிளான் பிரெக்னன்சியை தடுக்க முடியும். இது எதிர்காலத்தில் NHS மிகப்பெரிய அளவிலான செலவுகளை குறைக்கும் அப்படின்ற ஒரு தகவலும் வெளியிடப்படுகிறது. இந்த மார்னிங் ஆஃப்டர் பில் அப்படின்னு சொல்லக்கூடிய தற்காலிக அவசர கருத்தடை மாத்திரைகளை இனிமேல் உங்களை சுற்றி இருக்கிற அனைத்து பார்மசிகளையும் இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்றது மேலதிக தகவலாக வெளியிடப்பட்டிருக்கிறது.
யூகேனுடைய பாஸ்போர்ட்கள்ல இதுவரை காலமும் விசாக்கள் ஸ்டாம்ப் செய்யப்பட்டிருந்தது. விசிட் விசால வருவதாக இருந்தாலும், ஸ்டூடெண்ட் விசால வருவதாக இருந்தாலும், ஸ்கில் ஒர்க்கர் விசால வருவதாக இருந்தாலும், எந்த விசாக்கள் வந்தாலும் இந்த பாஸ்போர்ட்ல விஞ்ஞை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்டாம்பிங் நடக்கிறது வழமையாக இருந்தது. இனிமேல் இ விசாக்கள் மாத்திரம்தான் கொடுக்கப்படும் அப்படின்ற ஒரு அறிவிப்பு அண்மையில வழங்கப்பட்டிருந்தது. உத்தியோகபூர்வமாக எத்தனையாம் திகதியில இருந்து இது முற்றுமுழுதாக மாறும் அப்படின்ற ஒரு அறிவிப்பு இதுவரையில அறிவிக்கப்படவில்லை. முதற்கட்டமாக அக்டோபர் மாதம் 30ஆம் தேதிக்கு பிறகு எந்த ஒரு பாஸ்போர்ட்டிலும் ஸ்டாம்பிங் செய்யப்படாது அப்படின்ற ஒரு தகவல் பிரித்தானியாவினுடைய ஹோம் ஆபீஸினால் வெளியிடப்பட்டிருக்கிறது. எந்த நாட்டில இருந்து வாரீங்க அப்படின்னா கூட உங்களுடைய பாஸ்போர்ட்டை இனிமேல் கேட்க மாட்டாங்க. நீங்க எந்த இமெயில் அட்ரஸ்ல இருந்து உங்களுடைய விசா அப்ளிகேஷன் செய்றீங்களோ அந்த இமெயில் அட்ரஸ் மூலமாக இனிவரும் காலங்களில் உங்களுக்கான இ விசாக்கள் மாத்திரம்தான் வழங்கப்படும். இந்த இ விசாக்கள் உங்களுடைய பாஸ்போர்ட்களோடு லிங்க் பண்ணப்பட்டிருக்கும் அப்படின்ற ஒரு தகவல் வழங்கப்படுகிறது. இதன் மூலமாக இனிமேல் பாஸ்போர்ட் கையளிக்க வேண்டிய அல்லது பாஸ்போர்ட் மீண்டும் குரியர் செய்யப்பட வேண்டிய ஒரு அவசியம் இருக்காது. யூகேக்கு வருபவர்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா அவங்களுடைய இ விசாக்கள் மூலமாகவே இனிமேல் பிரித்தானியாவுக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இதன் மூலமாக ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. டாபிஷியாரில் 37 வயதான இந்தியர் ஒருவர் மீது கத்திக்குத்து தாக்குதல் மேற்கொண்டு அவர் உயிரிழந்த சம்பவம் மே மாதம் பதிவாகி இருக்கிறது. இது தொடர்பான வீடியோக்கள், இது தொடர்பான தகவல்கள் இப்போது ஊடகங்களுக்கு போலீசாரால் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்தியாவைச் சேர்ந்த இந்த 37 வயதான நபர் ஒரு வங்கிக்கு போயிருக்கார். இவர் ஒரு பேங்க்ல இருக்கும்போது இவர் மீது கத்திக்குத்து தாக்குதல் நடைபெற்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. சோமாலியாவிலிருந்து படகின் மூலமாக 400 பவுன்கள் கொடுத்து பிரித்தானியாவுக்கு வந்த ஒருவருடைய அசைலம் கோரிக்கை நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. அசைலம் கோரிக்கை நிராகரிக்கப்பட்ட விரக்தியின் மூலமாக இவர் ஹோம் ஆபீஸுக்கு போன் பண்ணி ஹோம் ஆபீஸ்ல இருக்கக்கூடிய ஊழியர்கள், போலீசார்கள், இன்னும் பல அரச உத்தியோகத்தர்களை, வங்கி ஊழியர்களை தான் கொல்ல போகிறேன் அப்படின்ற ஒரு மிரட்டலை வழங்கியிருக்கிறார். இந்த மிரட்டலை தொடர்ந்து இதில் எந்த விதத்திலும் சம்பந்தப்படாத 37 வயதான ஒரு இந்தியரை இவர் குறிவைத்து கத்திக்குத்து நடத்தியிருக்கிறார். இதன் மூலமாக மே மாதம் இந்த நபர் உயிரிழந்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. யூகேனுடைய சமூக வலைதளங்கள் தொடர்பான புதிய சட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட இருப்பதாக ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. சமூக வலைதளங்கள் அப்படின்னும் போது சிறுவர்களுடைய உரிமைகள், சிறுவர்களுடைய ஐடென்டிட்டிகள், சிறுவர்களுடைய கான்பிடென்ஷியாலிட்டி இவற்றை பாதுகாக்கும் ஒரு சுற்று நிருபம் வழங்கப்பட இருப்பதாக சொல்லப்படுற அதே வேளையில உலகின் பிரபலமான சமூக வலைதளங்களாக இருக்கிற Facebook, Twitter, Instagram, YouTube போன்ற சமூக வலைதளங்கள் இதற்கு கட்டுப்பட்டு ஒரு கையெழுத்திட்டு அவர்களுடைய கடிதங்களை பிரித்தானியாவினுடைய அரசாங்கத்திடம் சமர்ப்பிக்க வேண்டும். இப்படி சமர்ப்பிக்க தவறும் பட்சத்தில் இந்த சமூக வலைதளங்கள் பிரித்தானியாவில் நிரந்தரமாக தடை செய்யப்படும் அப்படின்ற ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வீடியோவை முழுசா பார்த்திருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். தொடர்ச்சியாக பார்த்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களோடையும் இந்த சேனல் மற்றும் வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் சுவாரஸ்யமான புதிய தகவல்கள், செய்திகளோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.